குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் பழ கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் அருணா தொடங்கி வைத்தார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கௌதம் இணைகிறார். கௌதம், விவரங்கள்.
நீலகிரி மாவட்டத்தில் கோடை விழாவின் முக்கிய அங்கமாக உள்ள குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் பழ கண்காட்சி அறுபத்தி நான்காவது பழ கண்காட்சியானது இன்று துவங்கியுள்ளது. இந்த பழ கண்காட்சியினை மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் துவங்கி வைத்தார். இந்த பழ கண்காட்சியில் சுமார் ஐந்து டன் அளவிலான படங்களை கொண்டு பல்வேறு உருவங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திராட்சை கொண்டு மிகப்பெரிய அளவிலான கிங்காங் உருவமும், வாத்து, டிராகன் உள்ளிட்ட பல்வேறு வகையான உருவங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சேர்ந்த பத்து மாவட்டங்களிலிருந்து தோட்டக்கலைத்துறை சார்பில் அரங்குகள் அமைக்கப்பட்டு அங்கு அந்த வடிவங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் குன்னூர் சிம்ஸ் பூங்காவை பொறுத்தவரை கிட்டத்தட்ட இந்த இந்த ஆண்டு நூத்தி ஐம்பதாவது ஆண்டு என்பதால் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அங்கு உள்ள பழமையான மரங்களை அறிந்து கொள்ளும் வகையில் கியூஆர் கோட் போர்டு வந்து அமைக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் அதனை ஸ்கேன் செய்து இங்குள்ள மரங்களின் விவரங்களை குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சிம்ஸ் பூ காலை அதிகாலை முதலிருந்து சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து வருகிறது. இனி வரும் நேரங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கௌதம், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.